மூன்றாம் உலகப்போர், தேர்ட் வேர்ல்டு வார் வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகத்தில் ஏழு முக்கியமான இடத்துல சண்டை அப்படின்றது போயிட்டு இருக்கு. முதல் விஷயம், யூஎஸ்ஏ venezuela அட்டாக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அதிபரை நாடு கடத்திட்டு போயிருக்காங்க யூஎஸ்ஏக்கு. இது ஒரு முதல் பிரச்சனை. அதுக்கப்புறம் சைனா தாய்வான் எங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சைனா தாய்வான் அப்படின்ற அந்த சின்ன நேஷனை அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ரஷ்யா ukraine போர் அப்படின்றது கிட்டத்தட்ட நாலு வருஷங்கள் ஆக போகுது. இந்த போர் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ யூஎஸ்ஏ நாங்கள் ஃபண்டிங் பண்றதை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள் என்ன பண்ணிருக்காங்க, ரஷ்யாவோட சொத்துக்களை முடக்கி நாங்கள் ukraine உக்கு ஃபைனான்ஸ் பண்றோம் அப்படின்ற விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதனாலேயே இந்த போர் முடியுமா இல்லையான்னு சொல்லி தெரியல. israel காசா அப்படின்ற போர் பார்த்தீங்கன்னா இப்போ முடிகிற மாதிரி கட்டத்தில் இருந்தாலுமே அப்பப்போ இந்த போர் அப்படின்றது முடியுது, அப்பப்போ திரும்பி ஆரம்பிக்குது. இங்கே மேலே அந்த மேப் வைக்கணும் பாருங்க. இதுக்கு முன்னாடி israel கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காசா அப்படின்ற பகுதியை ஆக்குபை பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பகுதி ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பியும் இந்த போர் அப்படின்றது வரும், திரும்பி நிற்கும், திரும்பி வரும், திரும்பி நிற்கும். இதே மாதிரி தான் israel காசா போர் அப்படின்றது போயிட்டு இருக்கு. போர் முடியும் தருவாயில தான் இருக்கே தவிர அந்த போர் அப்படின்றது இப்போ முடியல. pakistan உக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இந்த பார்டர் பிரச்சனை அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர்ல பதினஞ்சு பேர் வரைக்கும் இறந்துட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. அதன் பிறகு சைனாக்கும் யூஎஸ்ஏக்கும் cold war two point O அன்அஃபிஷியலாக போயிட்டு இருக்கு. இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா சைனா யூஎஸ்க்கு போகக்கூடிய இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை தடை பண்ணி வச்சாங்க. இப்போ திரும்பி தடையை எடுத்திருக்காங்க. இந்த சைனாக்கும் யூஎஸ்ஏக்கும் இந்த cold war two point O அப்படின்றது இப்போ மறைமுகமாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அர்மேனியா, அஜர்பைஜான் அப்படின்ற இந்த ரெண்டு நாடுகள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா இந்த சண்டை அப்படின்றது போயிட்டு இருக்கு. யூஎஸ்ஏ venezuela அட்டாக் பண்ணதுக்கப்புறம் கிம் ஜாங் உன் உலகப்போர் மூன்று வரத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Kim Jong Un North Korean லீடரே வந்து சொல்லியிருக்கிறதுனால ரொம்ப முக்கியமான விஷயங்களா பார்க்கப்படுது. ஸோ மக்களாகிய நீங்கள் இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.